துருக்கியும் Pakistan உம் இன்று நேற்றல்ல, நீண்ட காலமாக நெருங்கிய நண்பர்களாக உள்ளனர். Pakistan உக்கு மிகவும் சோதனையான காலகட்டத்தில் கூட Turkey மிகவும் நெருங்கிய நண்பனாக இருந்தது. காஷ்மீர் விவகாரத்தில் Pakistan உக்கு ஆதரவாக இந்தியாவையே Turkey எதிர்த்து நின்றது. Pakistan இன் பயங்கரவாத செயல்களை பிடிக்காமல் உலக நாடுகள் ஒதுங்கி நின்றபோது கூட Turkey நெருக்கமாக இருந்தது. அது மட்டுமல்ல, ஐநா சபையில் Pakistan உக்கு எதிராக கண்டிப்பு தீர்மானங்கள் வந்தபோது கூட Turkey வக்காலத்து வாங்கியது. இப்படி நெருக்கமாக இருந்த இரு நாடுகளும் இப்போது சண்டை கோழிகளாக மாறி ஒன்றுக்கொன்று முறைத்துக் கொண்டு நிற்கின்றன. ஒரு காலத்தில் வலுவான நண்பராக இருந்த Turkey Pakistan உடன் ஒரு கசப்பான உண்மையை எதிர்கொண்டுள்ளதாக மேற்கத்திய செய்திகள் கூறுகின்றன. அதற்கு காரணம், Pakistan ஒன்பது லட்சம் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ஒரு பெரிய ட்ரோன் ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்கியுள்ளது என்றும், இது துருக்கியை மிகவும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளதாகவும் அச்செய்திகள் கூறுகின்றன. இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு ஒப்பந்தமாகும். இதன் மூலம் Pakistan துருக்கியிடமிருந்து உயர் தொழில்நுட்ப ட்ரோன்களை வாங்க ஒப்புக்கொண்டது. ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக Turkey கிட்டத்தட்ட இருநூறு ட்ரோன்களை Pakistan உக்கு அனுப்பியது. ஆனால் ட்ரோன்கள் சோதனை செய்யப்பட்டபோது அது எதிர்பார்த்தபடி செயல்படவில்லை. இங்குதான் இரு நாடுகளுக்கிடையிலும் பிரச்சினை தொடங்கியதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் இந்தியா Pakistan இடையே Operation Sindoor இன் போது கடும் பதட்டங்கள் ஏற்பட்டன. அப்போது இந்தியாவின் வான்வழி ஆயுதங்கள் அனைத்தும் சிந்தாமல் சிதறாமல் இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழித்தது. பதிலுக்கு Pakistan துருக்கியின் Asisguard Songar ட்ரோன்களை பயன்படுத்தியது. ஆனால் இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகள் அவற்றை விரைவாகச் சுட்டு வீழ்த்தின. துருக்கியின் சில ட்ரோன்கள் குறி தவறி திறந்த வெளிகளில் மோதின. மற்றவை இலக்கை நோக்கி செல்லாமல் வானத்தில் வெடித்து சிதறின. இது துருக்கியின் ட்ரோன்கள் இந்தியாவின் திறனுக்கு எதிராக செயல்படவில்லை என்பதை தெளிவுபடுத்தியது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட துருக்கியின் ஆயுதங்கள் தன்னை ஏமாற்றிவிட்டதால் Pakistan அவமானத்தால் தலைகுனிந்தது. இந்த அவமானத்திற்கு பிறகு ஒப்பந்தப்படி துருக்கியிடமிருந்து மீதம் வாங்க வேண்டிய ஆயுதங்களை ஏற்கவோ அல்லது ஒப்பந்தத்தை தொடரவோ Pakistan விரும்பவில்லை. மேலும் அவை தரம் குறைந்தவை என்று கூறி ஏற்கனவே வாங்கிய ஆயுதங்களுக்கும் பணம் தர மறுத்து வருகிறது. Pakistan இன் குணம் தெரிந்த நாடுகள் அந்த நாட்டை நம்புவதில்லை. சிக்கலில் இருக்கும்போது அது பிற நாடுகளின் உதவியை ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் விஷயங்கள் எதிர்பாராமல் தவறாக நடக்கும்போது அது தனது இயல்பான முரட்டு குணத்தை காட்டுகிறது. இப்போது Pakistan Turkey மீது நம்பிக்கையை இழந்துவிட்டதாக செய்திகள் கூறுகின்றன. Pakistan ஆர்டர் செய்த ஒரு பெரிய அளவிலான ட்ரோன்கள் இப்போது துருக்கியில் அனுப்ப தயாராக உள்ளன. ஆனால் Pakistan அவற்றை ஏற்க மறுத்து வருவதாக கூறப்படுகிறது. இது துருக்கியின் வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பிடான் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் யாசர் குலர் ஆகியோரை மிகவும் வருத்தப்படுத்தியுள்ளது. அவர்கள் இருவரும் பிரச்சினையை சரி செய்ய Pakistan உக்கு சமீபத்தில் வந்து சென்றுள்ளனர். ஆனால் Pakistan தாங்கள் தரம் குறைந்த ஆயுதங்களை வாங்க விரும்பவில்லை என்றும், அதற்கு பதிலாக Turkey தனது இராணுவத்தில் வைத்திருக்கும் சிறப்பு மிக்க Bayraktar TB two ட்ரோன்களை அனுப்பினால் பாக்கி பணத்தை கொடுப்பதாக கூறியுள்ளது.
பைரக்டார் டிபி ட்ரோன்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்றும் நவீன எலக்ட்ரானிக் போர்களில் இது பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன என்றும் செய்திகள் கூறுகின்றன. ஆனால் துருக்கிக்கு இன்னும் மனம் வரவில்லை என செய்திகள் கூறுகின்றன. Pakistan இன் போக்கால் அதன் பெரிய ஆதரவாளராக செயல்பட்ட துருக்கிய ஜனாதிபதி எர்டோகன் கூட அதிர்ச்சியடைந்துள்ளார் என செய்திகள் கூறுகின்றன. மேலும் Pakistan இப்போது உண்மையில் விரும்புவது துருக்கியின் மிகவும் மேம்பட்ட Bayraktar TB two ட்ரோன்கள் ஆகும். அவை மிகவும் சக்தி வாய்ந்தவை, நவீன எலக்ட்ரானிக் போர்களில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. Pakistan அவற்றை பதிலாக பெற முயற்சிக்கிறது. ஆனால் துருக்கிக்கு இன்னும் மனம் வரவில்லை என்றும் செய்திகள் கூறுகின்றன.